வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அதாவது நீங்கள் என்ன விளாக்குறியா?
நான் ஆர்மியில் இருக்கேன் சார்.
எந்த ஊரில்?
சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ரைட், ரொம்ப வாழ்த்துக்கள். உங்களை மாதிரி ஆர்மி அதிகாரிகள், கவர்மெண்ட் அதிகாரிகள் பல பேரை, பல ஆஃபீஸர்களை நான் நிறைய பேரை காப்பாற்றி விட்டேன். இந்த பீரியடில் வந்து கரெக்டாக 30 வருஷம் ஆக போகுது. உங்களுடைய கால் பிரச்சனையை மட்டும்தான் காமிச்சிய. நான் எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லணும்னா தப்பாக சொல்லணும்?
கரெக்டாக தான் சொன்னேன்.
எந்த இடத்துல வலிக்குன்னு தொட்டு சொன்னேன்னா, உங்களுக்கு ஜவ்வு கிழிஞ்சிருக்குன்னு மோக்கன்னு சொல்லிட்டேன்னா, உங்களுக்கு இங்கேருந்து போயில வலி இருந்துச்சுன்னா என்னைய நீங்கள் கேட்கலாம்.
ஆ, கரெக்டாக தான் சொன்னேன். ஆ, சொல்லுங்கள். ஆ, சரி.
இத்தனை மக்கள் இருக்குது, கிட்டத்தட்ட 40-50 டோக்கன் மேலே போட்டாங்க. இன்னமும் ஆள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். அதனால் உங்களை ஃப்ரீயாக உட்காருங்க, கொஞ்சம் கோச்சிக்க வேண்டாம். அப்போதே அந்த எண்ணெய் ஊற ஊற உங்களுக்கு வந்து வலி வேதனையும் குறையும்.
ஆ.
நீங்கள் மூணாயிரத்தோட நீங்கள் உங்களோட ஆர்மி பயணத்தை மக்களுக்காண்டி நீங்கள் சேவை செய்யலாம்.
ஆ.
சரிங்களாம்மா? அதனால் நண்பர்களே, இன்னையோட சனிக்கிழமை, இன்னையோட தோரம் வச்சு ஸ்டாப். ஞாயிற்றுக்கிழமை லீவு, எப்போவுமே லீவு. என்னைய பார்க்குறதா இருந்தால் எங்கள் ஊர் சிங்கம்புணரிக்கு வரலாம். நான் வந்து முருக கடவுளோட பக்தன். பக்கத்தில் முருகன் இருக்காருன்னா முருகன், அந்த முருகனை போய் கும்பிட மாட்டேன். பழனி முருகன் சக்தி கூட, அதனால் நான் பழனி முருகனை போய் கும்பிடுவேன். அதனால் என்னோடய வேலைக்கு சக்தி கூட. மக்கள் நீங்கள் சௌரியமானோம்னா எந்த ஜில்லாவில் நான் இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். உங்களை நான் காப்பாற்றுறேன். உங்களுக்கு ஏதாவது குறைன்னு வச்சுக்கோங்க. இது வரைக்கும் வந்ததில்லை. என் பையன் நான் பிறந்துட்டு நான் வைத்தியம் பாட்டு இது வரைக்கும் யாருக்கும் குறைன்னு என்னை வந்து யாரும் கேட்டதில்லை. நான் பார்த்த வைத்தியத்தை அவுத்து விட்டுட்டு வந்தால் மட்டும்தான் திட்டி வரட்டிருக்கேன். மற்றபடி இது வரைக்கும் யாருக்கும் எந்த குறையும் வச்சதில்லை. என்னை தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியும். அதனால் என்னைய பார்க்குறாந்தா குன்று எடுக்கிறான்னா முருகனுங்கிற மாதிரி நான் இருக்கிற இடம் சிங்கம்புணரி தான். உங்களால் முடிஞ்சால் என்னை வந்து சந்திச்சுக்குங்க. யாரையும் நம்பி ஏமாந்துட வேண்டாம். பாண்டி, சிங்கம்புணரி பாண்டி. என்னுடைய எண்ணைக்கு 9361119587ங்கிற நம்பருக்கு கால் பண்ண வேண்டாம். டைப் பண்ணி உங்களுடைய அட்ரஸை மெசேஜ் பண்ணி போடுங்க, அவங்க உங்களை கூப்பிடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவு, கொரியர் வேலை இருக்காது. அதனால் திங்கக்கிழமை தான் பார்ப்பாங்க. நேற்று போட்டதுக்கு இன்றைக்கி போட்டுருவாங்க. ஃபோன் எடுக்கலன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. நேற்று போட்ட ஆளுகளுக்கு இன்றைக்கி வந்துடும். நேற்று கிட்டத்தட்ட ஒரு 70-80 பேருக்கு போட்டிருக்காங்க. உங்களுக்கு இன்றைக்கே நாளைக்கே கிடச்சிடும். அதனால் இன்னைக்கு போட்டுறவங்களுக்கு எப்போ இன்னைக்கு ஒரு 2 மணிக்குள்ள போடுற ஆளுக்கு கிடச்சிடும். அப்புறமெல்லாம் திங்கக்கிழமை தான் நீங்கள் கொரியர் ஆர்டர் பண்ணணும். வைத்தியமாக இருந்தால் திங்கக்கிழமை தான் வரணும். சிங்கம்புணரி காலை 9, சாயந்தரம் 5.